வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் ஊராட்சி ஒன்றியம் கொக்ராயன்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் 3.63 லட்சம் மதிப்பீட்டில் சுற்றுச்சுவர் உயரப்படுத்துதல், ரூபாய் 16.03 மதிப்பீட்டில் பேவர் பிளாக் அமைத்தல், ரூபாய் 35 லட்சம் மதிப்பீட்டில் கூடுதல் வகுப்பறை ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கட்டிடம் அமைத்தது போன்ற பணிகளுக்கான பூமி பூஜையில் KMDK பொதுச் செயலாளர் ER ஈஸ்வரன் MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவங்கி வைத்தார். நாடாளுமன்றம், சட்டமன்றங்களில் பேச வாக்களிக்க லஞ்சம் வாங்கும் உறுப்பினர்கள் மீது லஞ்ச தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கரூர் கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட தாந்தோணி மற்றும் கிருஷ்ணராயபுரம் ஒன்றியத்தின் ஒன்றிய செயலாளர், இளைஞரணி செயலாளர், மாணவர் அணி செயலாளர்களுடன் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் வே. மூர்த்தி தலைமையிலும் மாணவர் அணி செயலாளர் சரவணன், மண்டல விவசாய அணி செயலாளர் பழனிசாமி முன்னிலையில் நடைபெற்றது. பல்லடம் தாலுகா கணபதிபாளையம் ஊராட்சி நல்லூர் பாளையத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் நாகேஸ்வரி சோமசுந்தரம் அவர்கள் நிதியில் 1 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் கீழ்நிலை தொட்டி மற்றும் மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் நிதியில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் மேல்நிலை தொட்டி பூமி பூஜை நிகழ்வுகளில் மாவட்ட கவுன்சிலர் ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டார். ஈரோடு மேற்கு மாவட்டம் கோபி மத்திய ஒன்றியம் பாரியூர் வெள்ளாளபாளையம் கிளை சார்பாக இளைஞரணி மற்றும் மாணவர் அணியை இணைத்து கிரிக்கெட் விளையாட்டு அணி துவங்கப்பட்டது. அதற்கு நமது கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட செயலாளர் NS Sivaraj மற்றும் நிர்வாகிகள் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்து அவர்களுக்கு அணியின் சீருடை வழங்கி கௌரவித்தனர். ஈரோடு மேற்கு மாநகர் மாவட்டத்தின் சார்பாக லட்சுமி நகர் பவிஸ் பார்க் அருகே கொடியேற்று விழாவும் சித்தோடு பிரிவில் கொடியேற்று விழாவும் நடைபெற்றது. இந்நிகழ்வுகளில் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி, துணை இளைஞரணி செயலாளர் துரைராஜா, மேற்கு மாநகர மாவட்ட செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி கலந்து கொண்டனர். பரமத்தி வேலூர் அருகே காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு வரும் தடுப்பணையின் கட்டுமான பணியினை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார்.
நாமக்கல் மாவட்டம் போக்குவரத்து துறை சார்பில் நாமக்கல் தெற்கு வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு ரூபாய் 417.20 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடத்தின் திறப்பு விழா நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் அவர்களும் தமிழக வனத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன் அவர்களும் அலுவலகத்தை திறந்து வைத்து விழா பேருரை ஆற்றினார்கள். இவ்விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraju அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். கோவையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்ற 5 ஆண்டுகால பாராளுமன்ற உறுப்பினரின் செயல்பாடுகள் மலர் வெளியீடு மற்றும் பொதுக்கூட்டத்தில் கோவை வடக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ரமேஷ் மற்றும் கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் கலந்து கொண்டனர். ஈரோடு கிழக்கு மாநகர மாவட்டத்தின் ஆலோசனை கூட்டத்தில் மாநாட்டிற்கு சிறப்பாக பணியாற்றிய பொறுப்பாளர்களை பாராட்டி நன்றி அறிவிப்பு கூட்டம் மாவட்ட செயலாளர் கொங்கு கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.